உங்களுக்கு இன்னமாக்கா கேரளாவில் மழை பெய்தான்னு கேட்ட உறவுகளுக்கு காமிக்கிறேன் பாருங்க. மழை பெஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. நச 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 நசன்னு பெய்யுமே, சாற்றல் மழைன்னு சொல்லி அந்த மாதிரி மழை இப்போ பெய்யுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஹெவி மழையாக பெஞ்சிச்சு. அப்பு எப்படி இருக்கான்னு கேட்டீங்க. அப்பு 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 இங்கே இரு, அம்மா பாரு, இவன் கொஞ்சம் மண்டக்கடை முடிச்சவன். ஆ நல்லா இருக்கேங்க அப்பு, நல்லா இருக்கேன். பொம்பளை பிள்ளையெல்லாம் நல்லா இருக்குதுங்க, அதுகெல்லாம் அங்கிட்டு உட்காந்துருக்குதுங்க. அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா, காலையிலேருந்து கொஞ்ச நேரம் தேடினாரு, அடுத்து தேடுறாரு, என்னதே இத்தனை தேடுறாருன்னு தெரியலை.
அவசரத்துக்கு ஒண்ணு நம்ம வச்சோம்னா அது ஒண்ணும் இந்த வீட்டுல இருக்காது.
ஆ ஆ
காலையில ஒரு ஐட்டத்தை தேடி எடுத்து கடையை பக்கம் போயிட்டு வந்தேன், வந்து ஒரு ஐட்டத்தை தேட வேண்டியதா இருக்குது.
இங்கிட்ட தள்ளி உட்காந்துக்கோங்க, கொஞ்சம் கவர் ஆகட்டும்.
நல்லா கவர் அனுப்பிச்சு போ.
ஆ
என்ன எடுத்துட்டு நம்ம வைக்கிறது ஒண்ணு பொருள் நம்மவே வைக்கிறது சரியில்லையே, வைக்கிறத மறந்துடுவோம்னுட்டு இவங்ககிட்ட கொடுத்தா இவங்க திருப்பி நம்ம கிட்ட ஒரு டெக்னிக் கொடுப்பாங்க. வச்சுட்டு ஒரு கில்லு வேற கிள்ளிட்டு போவாங்க. முத்தே இங்கதான் வச்சிருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசியில் நம்ம தலையில போட்டுடலாம் பாத்தீங்களா? அதுக்காக ஒன்னையும் காணோம்.
ஆனால் வச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட திருப்பி கேட்பாங்க, எங்கே வச்சேன் எங்கே வச்சேன்னு. அன்னைக்கு ஒரு டைம் இந்த மாதிரி தேடும்போது தான் நான் சொன்னேன், எல்லாத்தையும் ஒரு ஃபைலில் எடுத்து போட்டு மொத்தமாக வைப்போம்னு எல்லாத்தையும் ஃபைலில் எடுத்து போட்டு மொத்தமாக வச்சோம்.
பையில வெளில வைக்கிறதுக்காக இங்க இடம் இது என்ன இங்க இவங்க இவங்க இந்த ஒரு கபோர்டே பத்தாது போல இருக்குது.
ஆ
எம்புட்டு பர்சு, இம்புட்டு பர்சா என்ன இது? இதெல்லாம் என்னது இது? இம்புட்டு பர்சு. ஆனா இந்த இம்புட்டு பர்சையும் வச்சுக்கிட்டு இந்த வியாபாரத்தை கொண்டு வரும்போது பாருங்க, இந்த ஒட்டு போட்ட பர்சத்தையும் கொண்டுகிட்டு வருவாங்க இங்க இருந்து இங்க வரும்போது.
அது ராசி பரிசு வந்து
ராசி பர்சு, ராசி பர்சு.
இது எதுக்குன்னு கத்துறாரு. ஏங்க
ஆனா இது ஒரு வகையில நல்லதே. மாசத்துக்கு ஒருக்க இந்த மாதிரி தேடணும். நான் எக்கச்சக்க தடவை இந்த மாதிரி நான் தேடி இருக்கிறேன். இந்த மாதிரி தேடும் போதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
இப்ப இப்ப எடுத்துட்டீங்களா எல்லாத்தையும்?
இதுல சொல்றேன், எக்கச்சக்கட்டமா தேடணும்னா இதுல எப்படியாச்சும் இவங்க பணத்தை அமைக்க வச்சிருப்பாங்க, எதுலயாச்சும் ஒளிச்சு வச்சிருப்பாங்க. நான் பார்த்து எடுத்துருவேன்.
இப்பெல்லாம் பணமே கிடைக்க மாட்டேங்குது.
பணமே கிடைக்க மாட்டேங்குது, என் புருஷன் ஏமாறவே மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றியா? ரைட் ரைட். இம்புட்டு பர்சு தேவையா? இதெல்லாம் யாருக்காச்சும் கொடுத்தா தான் என்ன, இந்தாங்க கொண்டு போய்க்கங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த பர்ஸ்
பர்சு எதுக்கு இம்புட்டு?
அடா இதெல்லாம் அதெல்லாம் ஒரு நகை வாங்கும்போது கொடுத்தது.
ம்
அது வந்து நம்ம உறவுகள் அனுப்பி விட்டது சிங்கப்பூர்ல இருந்து.
ஓ ஆ
அந்த ஹேண்ட்பேக்கு, இந்த இந்த சிகப்பு ஹேண்ட்பேக்கு
நல்லா
நீங்கள் கரகாட்டக்காரர் வேஷம் போடும்போது போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் வேஷம் போடுறதானே பெரிய விஷயமா இருக்குது.
ஷோ பேச போடுற. நான் தேட வந்ததே காணோம்.
வே
நான் எவ்வளவு நேரமா தேடிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
ஐ
இத எவ்வளவு நேரம் ஆச்சு? ஒண்ணும் இல்லைங்க. இந்த பாஸ் பேங்குக்கு போயிருந்தப்ப அவங்க வந்து ஏதோ ரினியூவல் பண்றதுக்கு ஒரு கார்டு ஏற்கனவே கொடுத்த கார்டு எடுத்துக்கிட்டு வாங்கினாங்க. அந்த கார்டை நானும் வந்ததுல இருந்து தேடுறேன், கார்டவே காணோம். எதையாவது ஒரு ஒரு முக்கியமான ஒரு பொருளை எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி வச்சிடறோம், நம்ம வெளியில எங்கேயாச்சும் போறோம் வரோம், நம்ம மறந்துடுவேன்னு நம்ம மனைவி மார்கிட்ட கொடுத்து வைக்க சொல்லி சொன்னோம்னா மனைவி மார் கடைசியில நம்ம கிட்ட வாங்கி வச்சிருவாங்க. போற போக்கில் நம்ம மறந்துடுவோம்னு அவங்களுக்கே தெரியும். சும்மா என்னாச்சும் ஒரு கிள்ளி கிள்ளி இந்த இடத்துல வச்சிருக்க பாருங்கன்னு சொல்லிட்டு போயிருவாங்க. பழைய புள்ள இந்த இடத்துல தூக்கி போடலாம்ல. அதுக்காக
நான் சொன்னேன் எங்க உங்கள்கிட்ட கி நான் அன்னைக்கும் சொன்னேன், தொடையில தான் கிள்ளுனேன், காலில் கிள்ளுன கையில் கிள்ளுனா கூட மறந்துடுவாருன்னு தொடையில ஒரு கிள்ளு கிள்ளிட்டு தான் போனேன்.
இந்த ஃபைலுக்குள்ளே வச்சிருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள்
ஒரு ஃபைலுக்குள்ள இல்ல, இந்த ஃபைலுக்குள்ள இல்ல, இந்த ஃபைலுக்குள்ள இல்ல, இந்த ஃபைலுக்குள்ள இல்ல.
நீங்கள் தான் வைக்க சொன்னீங்க, ஏதோ ஒரு ஃபைல் இல்லை, நம்ம அந்த பாஸ்புக் இருக்கிற ஃபைலெல்லாம் தான் நான் வச்சேன். எனக்கு ஞாபகம் அதுதான் இருக்குது.
ஆனா உண்மையிலே எல்லா இடத்துலயும் இப்படித்தாங்க. ஊருக்கு போனாலும் இப்படித்தான். எங்க அம்மா எல்லாத்தையும் எடுத்து படிச்சிருக்காங்க. ஏதாச்சும் ஒண்ணு இங்க இருந்து போகும்போது அங்க போய் நமக்கு ஏதாச்சும் தேவைன்னா அம்புட்டே அள்ளி வெளில போடு, இப்படி எடுத்து பாக்குறதே நமக்கு வேலையாவே போச்சு.
அது எல்லாம் எல்லார் வீட்லேயும் ஓடி ஒளிஞ்சுக்கிறோம்னு நினைக்கிறேன் அவசியத்துக்குள்ள.
ஓடி ஒளிஞ்சுக்க வேற செய்தா நம்மளை கண்டாலே எல்லாம் ஒளிஞ்சுக்குதுகளே.
பாக்கி பாக்கி உள்ள டயத்தில் வந்து
ம்
கண்ணில் தம்பட்டுக்கிட்டே இருக்கும்.
ம்
நம்ம தேட வேண்டிய பொருள் தேடின சமயத்துக்கு கிடைக்காது, தேடாத சமயத்தில் கிடைக்கும். அதுதான் நிஜம். என்னது இது?
அதுதான் அதுவான்னு பாக்குறேன். இது இல்லப்பா.
ஆ
வெரி பேட், வெரி பேட். இது எல்லா வீட்லயும் தான் நடக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இங்கே பாரு, இந்த இந்த ஹேண்ட்பேக் வந்து நம்ம உறவுகள் மேலூருக்கு போயிருந்தோம் பார்த்தீங்களா?
ம்
ஐயோ பொடியை பாரு, மேலூருக்கு போயிருந்தோமா, அப்போ மேலூருக்கு போனப்போ கொடுத்தது அந்த ஹேண்ட்பேக்குங்க.
ம்
இதையும் நான் யூஸ் பண்ணுவேன். இது வந்து இப்போ நான் வாங்கினேங்க. இப்போ நான் ஊருக்கு போனேன் பார்த்தீங்களா, அப்போதைக்கு வாங்கினேன்.
ம்
ஐநூற்றி சில்லற ரூபாயா அறநூற்றி சில்லற ரூபான்னு நினைக்கிறேன். அறநூற்றி சில்லறையா எழுநூற்றி சில்லறையா?
ம்
அப்போ அறநூற்றி சில்லறை.
இப்ப அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப அறுநூத்தி சில்லறையா எழுநூத்தி சில்லறையான்றதுதான் முக்கியமா?
இது ஒரு ஹேண்ட்பேக்கு.
ஆ.
இதை இப்போ காமிச்சுக்கிறேன். இது ஒரு ஹேண்ட்பேக். இதெல்லாம் சும்மா நம்ம ப பழசு வாங்கும்போது கிடைக்கும். பழசு வாங்கும்போது கிடையாது, நம்ம பொருள் தங்க பொருள் வாங்கும்போது நகைக்கடைக்காரங்க கொடுக்குறது. அதுக்குள்ளே ஒரு பாட்டிலே வச்சு சேர்த்து கொடுத்துருவாங்க.
ஏழு ப- ஏழு பங்கே வருங்க. என்னைய காமில, இங்க என்னைய காமிமா வந்து ஏழு பவுன்ல இவ்வளவு நீள செயின் வாங்கினாக்க கொடுக்க கூடாது. இந்த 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 பரிசையும் கொடுத்து விடுவாங்க.
அதுவும் கொடுப்பாங்க, ஒரு கிளாஸ் கொடுப்பாங்க.
அவங்ககிட்ட நானும் பல தடவை சொல்லியிருக்கேன்.
இல்லைன்னா ஒரு கட்டை, அதாவது லட்சக்கணக்கில் கொடுத்து காசு பொருள் வாங்குவோம். நமக்கு ஒரு கட்டை போய் தரலைன்னா அந்த ஆளை சடைச்சுக்கிருவோம்.
ஆஹ்
தரையா அவன் கடைக்கல நான் வரமாட்டோம், இவ்வளோ பொருளை கொடுத்துருக்கோம்ல, நீங்கள் கட்டை போய் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, பரிசு கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
கடைக்கே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஆமா, அதுதான் உண்மை. ஆமா ஆமா. நாங்க நாங்க என்ன செய்வோம், நீங்க போனா தான் அப்படி வாங்குவீங்க லேடிஸ்.
ஆமாவா இல்லையா? ஆ
நாங்க ஜென்ஸ் போயிட்டோம்னு வச்சுக்கேன், சின்ன ஒரு கவருக்குள்ள வச்சு கொடுத்தா கூட வாங்கி பேக்கெட்ல வச்சுட்டு வந்துகிட்டே தான் இருப்போம்.
ஆ
நாங்க கட்டப்பையெல்லாம் கேட்க மாட்டோம்.
அதாவது எங்கள்கிட்ட செய்வ செய்கூலி சேதாரம்னு சொல்லி லட்சக்க ஆயிரக்கணக்கில் அவங்க வாங்குவாங்க.
ஆ
அவங்க எங்கள்கிட்ட ஏமாத்தி வாங்குறது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ஆ
அவங்கள்ட்ட இருந்து வாயில அடிச்சு பிடிச்சு அந்த கட்டப்பையும் ஒரு பரிசையும் வாங்குறது எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
பெரிய யுத்தத்தையே சமாளிச்ச ஒரு ஃபீலிங்ல வருவீங்க என்ன?
அப்படியே நாங்க ஒரு கெத்தா வருவோம், பாத்தியா கட்டப்பை வாங்கிட்டு.
நானும் கட்டப்பை வாங்கிட்டேன் பாத்தியா அப்படி எனக்கு தெரிஞ்சு. ஊர்ல எங்க ஊர்ல போகும்போது அந்த விசேஷத்துக்கு போயிருந்தோம் பாத்தீங்களா? அப்ப அந்த மாதிரி ஆஹ் அங்க வந்து ஆஹ் நாங்க செய்முறை செய்ய வேண்டியிருந்துச்சு எங்க மாமா இறந்ததுக்காக. அங்க போயிருந்தப்ப நானும் சாந்தாவும் போயிருந்தப்ப அங்க செய்முறை செய்யறதுக்காக செய்ய போகும்போது எல்லாருக்குமே சேர்த்து மொத்தம் ஒரே பில்லா போட்டு எங்க அண்ணன் சம்சாரம் எங்க அண்ணன் வந்தாங்கன்னா ஆஹ் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல வாங்கினாக்கா நீங்க எனக்கு அண்டான்னு நீங்க இதுல போஸ்ட் இருக்கீங்க, போஸ்டர்ல எனக்கு தந்தே ஆகணும். அவங்க அவங்களும் கடைக்காரங்களும் இது இல்ல இப்படி அது இல்ல அப்படி இந்த நாலு ரூபா குறைச்சு இந்த நாலு ரூபா, ம்ஹும். எங்க அண்ணன் பொண்டாட்டி நவுறலையே, அண்டா இருந்து தலையில வாங்கி வச்சாதான் இந்த இடத்துல நவுருவேன்னு சொல்லி அண்டா வாங்கி தலையில தூக்கிட்டு வீட்டு வரைக்கும் வந்தாங்க. அதுல அவங்களுக்கு ஒரு ஆனந்தம்.
ஆ உங்க குடும்பத்துல குப்பை ஓட்டணும்னா இந்த மாதிரி திறமைகள்லாம் எங்களுக்கு இருந்தாத்தே முடியும்.
உம் ஆமா ஆமா ஆமா, அது ஒண்ணு உண்மைதான்.
ஆ
ஆனா இந்த மாதிரி திறமையுள்ள பொண்டாட்டிகளை சமாளிக்கிறதுக்கு எங்களுக்கு எவ்வளவு பெரிய திறமை வேணும்.
நீங்க அப்ப எவ்வளவு பெரிய வில்லைங்களா இருப்பீங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஆமா, என்ன கிடை
ஆமா ஆமா, வில்லைங்கதான் இத காணோம், வேற எதையாச்சும் வேற எதுலயாச்சும் வச்சிருக்குதான்னு பாக்கணும் சாந்தே. என்ன சாந்தா ஒண்ணுமே காணோம், எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா? அவங்க வேற கைய எடுத்துக்கிட்டு வந்தாக்க மத்தியானம் அடைக்கிறதுக்குள்ள வாங்கன்னு இருக்காங்க.
சரி தேடுங்க. இவங்க பேச்சுக்கு தாங்க நல்லா வில்லத்தனமா பேசுவாங்க.
ம் ம்
ஆனா சரியான கோ எப்படி சொல்றது, ஒரு பயந்தாங்குழி, எல்லாத்துக்கும் ஒரு சங்கடம்.
ம் பயந்தாங்குழி. ஆ சொல்லு. ஆ
சங்கடம் எது எதெல்லாம் இருக்குன்னு நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
எது அதுல இருக்கு?
இந்த சில்லறை இருக்குல்ல, கிட்டத்தட்ட என் மகன் சின்னவன் சேர்த்ததுங்க.
ஆ ம்
சின்னவன் சேர்த்தது.
ஆ
இதுல நோட்டெல்லாம் நான் பிறக்கி எடுத்துட்டாக. இந்த நிறைஞ்சு இருந்துச்சு இந்த சில்லறை.
சரி. ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சில்லறை எவ்வளோ இருக்குன்னு தெரியாது.
ம்
எண்ணிட்டு நான் சொன்னேன், இந்த சில்லறையை கொண்டு போய் கொடுத்துட்டு முத்தே, டப்பா பாருங்க பால் குடி டப்பா மாதிரி இருக்கு.
ம்
இந்த சில்லறையை கொண்டு போய் கொடுத்துட்டு காசா வாங்கிட்டு வாங்கடா, ஒரு ஆயிரம் இருக்கோ ரெண்டாயிரம் இருக்கோ தெரியாது, இருக்கிறது இருக்கட்டும், காசா வாங்கிட்டு வாங்கன்னு நான் சொன்னேன்.
ம்
இப்
சில்லறையை எடுத்துட்டு போனா என்னை சில்லறை பையன் நினைச்சிட மாட்டாங்களா?
ஆஹ வேற
ஆ அதனாலதான் நான் வந்து அதை போட்டு வச்சிருக்கிறேன். நோட்டா கொடுத்து பாரு, எப்படி செலவு பண்றேன்னு மட்டும் பாரு.
இந்த வீட்டுக்கு வந்து ரெண்டு வருஷமா நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இன்னும் மாற்ற முடியல. நான் வியாபாரத்துக்கு போகையில் இதை எடுத்துக்கிட்டு போகலான்னு நினைப்பேன், அப்பவும் மறந்துடுறது. சரி,
ம் எல்லாரும் உன்னை மாதிரிதான், எங்களுக்கும் மறதி, நாங்களும் மனுஷன் தானே.
மறதி கிடையாது எனக்கு. நீங்க உங்க வாயில விழுக முடியாது, ரொம்ப வேண்டாம். இப்ப இடையில நம்ம வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு பழசு கொண்டு வர்றானுங்கல்ல பசங்க.
இதுனாலும் பரவாயில்ல, பழசு கொண்ட பறங்களுக்கு கொடுக்கறது வேற.
ஆ
நாங்க இந்த யாருக்கோ கல்யாணத்துக்கு இங்க ஒருத்தவங்களுக்கு கல்யாணம்னு சொல்லி சொன்னாங்க. ஏங்க அவங்க சில்லறைக்கு தட்டுப்பாடு பண்ணுவாங்கங்க, கவர்ல போட்டு கொண்டே கொடுப்போங்கன்னு ஐநூறு ரூபாய்க்கு சில்லறையா பிறக்குது. பத்து ரூபா காயினா பிறக்குது. ஒன்னு ரெண்டு மூணு நாலு. ஏய் என்ன நினைப்பாங்க, கவர் போட்டு கொடுத்துட்டு கிள்ளி திரும்ப கிழிஞ்சு போயிரும் கவரு, பார்க்க வெறும் சில்லறையா கொண்டு வந்து போட்டிருக்காங்களான்னு சொல்ல மாட்டேன்னு பத்து ரூபா காயினா ஐநூறு ரூபாய்க்கு பிறக்குதுங்க.
ஏய்யா மொய் எழுதுறதுக்கு சில்லறை எடுக்க விட மாட்டேங்கிற, பழசு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு சில்லறை எடுக்க விட மாட்டேங்கிற. பசங்க வந்து காசு கேட்குறாங்க எங்க ஸ்கூலுக்கு போகும்போது, அப்ப இருபது ரூபா நோட்டா கொடுத்துட்ற நேரம் சில்லறையை கொடுத்து அந்த குட்டையும் கூட என்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஆமா, அவங்கள குட்டையன்னு நீ சொல்லாதன்னு மட்டும் அவனை விட நீதான் குட்டையா இருக்கிற நான் சொல்லிட்டேன் நானு.
என்ன ஆமா, இல்ல அவன் கூட கொடுத்துட்டு போயிடுறேன். காரணம் என்னன்னு கேட்டா சில்லறை விழுந்துருதுமா, எங்கிட்ட தொலைஞ்சிருதுமான்னு.
ம்
சில்லறை அவன் கூட வாங்கிட்டு போக மாட்டேங்கிறேன், அவன் சேர்த்த சில்லறை அவன் கூட வாங்கிட்டு போக மாட்டேங்கிறேன்.
நல்லா பின்ன
இதெல்லாம் என்ன கூத்து, இதெல்லாம் ஓவர் இல்லையா?
இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு முன்னாடி தான் சில்லறைக்கு ரொம்ப தட்டுப்பாடா இருந்துச்சு.
திருப்பி
இப்ப எல்லாம் சில்லறை யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, கண்ட்ராக்ட் மார்க்கிட்ட கொடுத்தோம்னா நூறு ரூபாய்க்கு பத்து ரூபாய் எடுத்துக்கிட்டு தொண்ணூறு ரூபா கொடு தொண்ணூறு ரூபா கொடுத்தா போதும், நூறு ரூபாயை கொடுப்பாங்க.
ம் நூத்துக்கு பத்து ரூபாய் எல்லாம் கிடையாதுப்பா.
அங்கே கொண்டு போய் குடுமுத்தே. ஆமா, நூற்றுக்கு பத்து ரூபா.
ஆ
நீங்கள் நூறுரூவா கொடுத்தீங்கன்னா தொண்ணூறு நூறுரூவா அவங்க கொடு நூறுரூவா தருவாங்க.
தொண்ணூறு ரூபா கொடுத்தா நூறு ரூபா தருவாங்க.
நீங்கள் அப்படி இருந்தால் கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. நான் இதை ஒரு கவர் பையில தனித்தனியாக எண்ணி மூணு கவர் போட்டு முடிச்சு கொடுத்து போய் கொடுத்துட்டு வாடின்னு சொன்னால் கூட அவர் போக மாட்டார்.
போக மாட்டேன் போக மாட்டேன் போக மாட்டேன்.
இங்கே இப்படி போகிற மாதிரி போகும்போது வச்சுட்டு மறந்துட்டு ஓடிடுவார், யார் சில்லறையை தூக்கிட்டு போவான்னு சொல்லி.
ஆமா ஆமா, நான் தான் அப்படின்னா என் மயங்க அதுக்கு மேல அவங்க அதுக்கு மேல போக மாட்டேன்றாங்க.
அதுக்கு மேலே இருக்காங்க. இதை வந்து நான் எண்ணி நான் தூ என்னைக்கு தூக்கிட்டு போறேன், நானும் தூக்கிட்டு போகணும் தூக்கிட்டு போகணும் மூணு வருஷமா நானும் தூக்கிட்டு தான் இருக்கிறேன்.
இடுப்புல வச்சு நீ தூக்கிட்டு வா சாத்தா. இடுப்புல வச்சு தண்ணி கொடம் எடுத்து தங்கம் அந்த மாதிரி நீ பிடிச்சிக்கிட்டு வரணும்.
அதுல இருந்து ஐம்பது ரூபா இருபது ரூபா இந்த மாதிரி நோட்டெல்லாம் என்ன பண்ணனே, நான் எடுத்து எடுத்து இந்த பசங்க வியாபாரம் கொண்டு வர்றது, வியாபாரத்துக்கு போகையில அப்படி கொடுத்து கொடுத்து சமாளிச்சிட்டேங்க. இப்போ நீ இருக்கிற சில்லறை காசை நீங்களாவது சொல்லுங்க, தயவு செய்து ராஜா கொண்டு போய் மாத்துங்கன்னு.
மாத்துவீங்களா?
அண்ணா எங்களுக்கு சில்லறை தேவைப்படுது அண்ணா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. பாத்துக்கிட்டே இரு. சில்லறை எங்க கிட்ட கொண்டு வந்து கொடுங்க, அடிச்சு காமி எங்க கிட்டயாச்சும் கொடுங்க, நாங்க வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாத்துக்கிட்டே இரு.
இந்த மாதிரி நிறைய இது ஒரு ஒரு இதுக்கு தான் சொல்லியிருக்கனே தவிர இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்குது.
ம்
எங்கள் வீட்டில் மட்டும்தான் இருக்குதா, உங்கள் வீட்டில் இருக்குதான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். என்ன யோசனையில் இருக்கீங்க?
இல்ல நிறைய விஷயத்துல என்னென்ன விஷயம் நான் யோசி நான் தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
வேற எங்கே எங்கே காசு வச்சிருக்கான்னு யோசிக்கிறீங்க?
நிறைய இந்த மாதிரி நடந்திருக்குதுங்க. கீழே இருந்து பாத்தீங்கன்னாக்கும் கீழே வீட்டை காலி பண்ணி வரும்போதும் சரி, நான் நிறைய அப்படி திருப்பிட்டு வா, அப்படியே திருப்பிடுமா, இங்க கொண்டாமா, இங்க கொண்டாமா, ம் ம்
இப் இங்கிட்டு வந்தீங்கன்னா நானும் இருப்பேன். அமர்த்த வேண்டாம், வாங்க அப்படியே. எப்படிம்மா எப்படிம்மா எதை விட்டு ஏவுதுன்னு பாரு.
வாமா, இங்கிட்டு வாமா, வாமா. ஃப்ரண்ட் கேமரால வச்சுட்டேன்.
ஐயய்ய, துணியில இங்கே தொங்க விடாதீங்கன்னு சொன்னா இங்கேதான் தொங்க விடுவாங்க இந்த வீட்டில்.
ஏமா வீடுன்னு இருந்தா அப்படித்தாம்மா இருக்கும். இதெல்லாம் நான் அந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேண்ட் போடும்போது அந்த கையிலேயே மடிச்சு இங்கே போட்டு போனேங்க. அதை தேவை அப்படி கிடக்குது இப்படி கிடக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா? வீடுன்னு இருந்தால் எல்லாம் அப்படித்தான் இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி நாங்கள் என்ன பண்ண இப்போ என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தோம், என்ன சொல்லிட்டு இருந்தேன்?
பேண்ட் மட்டுமா மடிச்சு போட்டிருக்காரு பாருங்க, துண்டு வேஷ்டி எல்லாம் மடிச்சு போட்டு இந்த முத சேர விற்கணும். நான்
சரி சொல்றதை கேளு. இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம்?
என்ன சொன்ன மறந்துட்டேன்.
மறந்துட்டியா? அதுவும் போச்சா? நீ பக்கத்துல உட்காந்தாலே மறந்துடுவியம்மா.
பக்கத்துல
அந்த மாதிரி நிறைய நாங்க காமிக்கு இந்த இதை ஒடிச்சு என்னதுப்பா
எந்திரிக்க இல்லைடா, இது நல்லாவா இருக்கு உட்காந்துக்கிட்டு துணி கிணி பின்னாடி அசிங்கமா.
ம்
நீங்களே அசிங்கமா தான் இருக்கீங்க.
அந்த மாதிரி நிறைய தேடும் போது இப்படி இருந்தாக்க நல்லா இருக்காது சாந்தமே. இதுக்கு எதுக்குமா நான் இங்க தேடுறதை விட்டுட்டு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கவா?
இப்ப சொல்லுமே, இப்ப சொல்லு.
ஸோ என்ன ஒரு அட்டுழியம் நடத்துது பாருங்க இந்த வீட்டில். இது இது ரொம்ப நல்லா இருக்குதாம்மா?
ஆ சொல்லுங்க.
ஆ அந்த மாதிரி அதை தேடும்போது எவ்வளோ ஆயிரம் ரெண்டாயிரம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா யாருக்காச்சும் சீட்டு காசு கொடுக்க கொடுக்க கொடுக்கணும்னு வச்சுட்டு மறந்து மறந்து வச்சிடுறாங்களா, இல்லை ஞாபகமாகவே என்னைக்காச்சும் தேவைப்படும்னு வச்சுருந்தாங்களான்னு தெரியல. அந்த மாதிரிலாம் நான் நிறையா எடுத்திருக்கிறேன். நான் எடுக்க எடுத்த உடனே என்ன சொல்லிடுவாங்க தெரியுமா? ம் யாருக்குமே தெரியாமல் ஒரு இடத்துல வச்சுருந்தேன், நீங்கள் கை வச்சிட்டீங்களா எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. கடைசியில் நம்ம மேலே பெரிய அது மறந்துருப்பாங்க, நம்ம எடுத்த உடனே நம்மளை ஞாபகப்படுத்திட்டு நீங்கள் தூக்கிட்டு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க டக்குன்னு.
மறதியா என்னன்னா தெரியாது, தேவைப்படும் தேவைப்படும்னு மாத்துறதே வேற என்ன.
ம்
முன்னாடி எல்லாம் வியாபாரத்துக்கு போகும்போது, இப்போ தானே நம்ம வியாபாரத்துக்கு போகாமல் இருக்கோம். முன்னாடி வந்து செலவு போக பாக்கி வர்றது அப்படியே ஒரு பர்ஸு, ஒரே பர்ஸில் வைக்க மாட்டேன்.
ம்
காரணம் என்னன்னு கேட்டால் களவாணி பசங்க நிறையா இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு ஒரே பர்ஸில் வைக்க மாட்டேன், மாற்றி மாற்றி வைப்பேன்.
களவாணி பசங்க நிறைய இருக்காங்க. என்னைய சொல்லல இல்ல, நான் ப நான் பதறிட்டேன், என்னைய சொல்லிட்டியோ அப்படின்னு சொல்லிட்டு.
உங்களை சொல்லுவோமே, உங்களை சொல்லுவேனா அப்படின்னு.
ம்
இன்னொரு விஷயங்க, என் கையில பர்ஸில் காசு வச்சோம்னா காசு செலவாகாது. எங்க முத்து கையில காசு வச்சோம்னு வச்சுக்கோங்க, பொசுக்குன்னு செலவாயிரும்.
அதுக்கு இவங்க கையில காசு இருந்தா வெளியில எடுத்தா தானே செலவாகும். நம்ம போற இடத்துல நம்ம கிட்ட முத்தே அது வாங்கிட்டு வந்துருங்க, முத்தே இது வாங்கிட்டு வந்துருங்கன்னா அப்புறம் நம்ம பாக்கெட்ல இருக்கதான் செலவாகும்.
ஆ
இவங்க பர்சில் ஜிப்பை திறந்து பர்சுக்குள்ள வச்சா வச்சது வச்சபடியா தான் இருக்கும். அப்புறம் இனிமே என்ன செய்யணும் தெரியுமா? வரிசை நம்ம வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு சந்தா அது வாங்கிட்டு வந்துரு இது வாங்கிட்டு வந்து நம்ம சொன்னோம்னா அவங்க பர்ஸ்ல இருக்கிறதும் காலியாகும் இல்லையா?
சரி, இதுக்கு நான் இப்போ எதுக்கு ஒரு விஷயம் சொல்ல வந்தேன்னா, இப்போ நம்ம ஒரு பொருள் வைக்கிறோம், அது டக்குன்னு மறந்துடுது. மறக்காமல் இருக்க எல்லாமே இருடி பா எல்லாத்தையுமே நம்ம ஒரு கவரில் போட்டு தான் சேஃப்டியாக வைப்போம்.
ஐயோ போய் தேடணும்.
இருந்தாலுமே நமக்கு ஒரு அவசியத்துக்கு ஒரு பொருள் வரும்போது அது காணாமல் போயிடுது. அது எப்படி காணாமல் போகுது, எதனால போகுது, அந்த மாதிரி வராமல் இருக்க நம்ம என்ன செய்யணும்?
நீங்க வச்சு நீங்க இருக்கிற லட்சணத்துலதாக்கா அது காணாம போகுது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்துக்கிட்டு.
அது அந்த மாதிரி இருக்க டக்கு நம்ம வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? ஒழுங்கா வைக்கணும்.
அதுக்கு என்ன செய்யணும்? அப்படி கிடையாது. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு சூடு.
அதுக்கு நீங்க ஒரு
இப்ப கையில ஒரு சூடு போட்டு வச்சிடணும். எந்த அப்படி பார்த்தா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க வீடியோ பார்த்தீங்கன்னா மேலும் மொத்தம் சூடா தாங்க இருக்கு அப்படி கண்டிப்பா அது நடக்கும். அப்படி சூடு போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க. இந்த இந்த அலமாரியில ஒரு பொருள் வைக்க சொன்னீங்களா, அதுக்கு பாருங்க முதுகுல சூடு போட்டிருக்கேன்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிருவாங்க.
இதையுமே நான் கிள்ளி தான் கொடுத்துட்டு போனேன். தங்கம் நான் மறந்துடுவேன் தங்கம், நீங்க உங்கள்கிட்ட கொடுத்துருக்கேன் தங்கம் வைங்கன்னு.
ம்
இதெல்லாம் பரவாயில்ல. பல்லுக்கு கிளிப்பு போட்ட கவர் அவன் எங்கேயோ வச்சிருப்பேன். அவன் ஓடி வருவான், நான் வெங்காயம் வரத்துக்கிட்டு இருக்கேன், அம்மா கிளிப்பு கவர் எங்கே வச்ச அப்படின்னு. நான் நான் எங்கேங்க தேடுவேன். இன்னொருத்தன் சொல்லுவேன், ப்ளூ கலர் சட்டி எங்கே இருக்கு அப்படின்னு. இந்த சட்டியை கூட மூணு பேருக்கு நான் தேடி கொடுக்கணும்னா எங்கே போறதுன்னு. அதனால எனக்கு மூளை ரொம்ப மங்கி போச்சு. நீங்கள் என்ன செய்றீங்க, இது இந்த மாதிரி வச்சுக்கோங்கக்கா அப்படின்னு சொல்லுங்க. அது கரெக்டாக இருந்துச்சுன்னா நான், ஆனால் கவரில் தான் போட்டு வச்சுருந்தேன். கவரில் போட்டிருந்தது காலு முளைச்சிருச்சு, எப்படின்னு தெரியல. இவங்களில் யாராவது ஒருத்தர் எடுத்துருக்கணும்.
இங்கதான் இருக்கும். அப்படி இல்லை, ஏதாச்சும் வேற ஏதாச்சும் பொருள் தேடும் போது அதை அங்கிட்டு இங்கிட்டு களைச்சு வேற பக்கம் போட்டிருப்போம், உள்ளதான் இருக்கும். போய் தேடி பாக்குறேன் நான்.
அப்படி போகிறது தான். ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு தவணை என்னமோ தேடிட்டு தான் கிடைக்காம இருந்துச்சு, அதுக்கப்புறம் கிடைச்சிருச்சு. இதே மாதிரி இப்போ அவசரத்தில் தேடும்போது எந்த பொருளும் கிடைக்காதுன்னு என்னோட கொஞ்சம் பொறுமையாக விட்டு தேடுவோம்னா, பொறுமையாக உங்கள் அப்பா எங்கே இருக்கிறாரான்னு கேட்பார் அவரு.
ஆனா பெருமைக்கு ஏன் ஏன் நான் பச்சை குத்தி இருக்கிறது எப்படி வெளில தெரியுதுன்ற பெருமைக்கு இவங்களும் பச்சை குத்து தெரியுற மாதிரி இப்ப போட்டிருக்காங்க.
அதாவது இவர் ரெண்டு பிள்ளைக்கு அப்பன் ஆனதுக்கப்புறம் ஊரறிய தெரிஞ்சதுக்கப்புறம் பச்சை குத்துனாரு. நான் பதினாறு வயசுலேயே போய் குத்திட்டேன். பதினேழு வயசு நான் குத்தும் போது பதினேழு வயசுலேயே நான் குத்திட்டேன்.
ம்
இவரை லவ் பண்ணி ஒரு வருஷத்துலேயே குத்திட்டேன். அப்போ வந்து இப்போனாலும் மிஷினில் குத்துறாங்க. அப்போ வந்து ஊசி அடுக்கடுக்காக ஊசியை வச்சுக்கிட்டு இப்படி குத்தி இப்படி எடுப்பாங்க. சரி, ஃபோன் வந்துருச்சு, ஓகேங்க.
ஃபோன் வந்துருச்சு. சரி ஓகேங்க, நாங்களும் கிளம்புறோம், நாங்கள் வீட்டுக்கு.
எப்படின்னு என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நான் கடைபிடிச்சிக்கிறேன். ஓகேங்களா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.